மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையர்களாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னத்தையும் உங்கள் நலன் பொருட்டே பேசி வருகின்றேன். காலம் காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார். இந்த உலகம் நாம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம், நம்முடைய அறிவுக்கு எட்டிய தூரம் வரை உலகம் என்று நினைக்கின்றோம். ஆயிரம் ஆண்டுகள் கடந்த பின்பு கூட நம்முடைய ரிஷிகளும் மகான்களும் சித்தர்களும் நமக்காக எத்தனையோ ஆலயங்களை அந்த தெய்வ சக்தியினுடைய திருவிளையாடலையே ஆலயமாக அமைத்துள்ளார்கள். எத்தனையோ நதிகள் இந்த பாரத தேசம் எங்கும் மலைகள் மட்டுமல்ல, நதிகள் மட்டுமல்ல, ஆலயங்களை அமைத்து தந்திருக்கிறார் என்றால் நம் நலன் பொருட்டுதானே. அந்த வகையில ஒரு நிகழ்வு நடைபெறுகின்றது. தேவர்களும் ரிஷிகளும் மகான்களும் கண்கலங்கி போகின்றார்கள். அடிவயிற்றில் ஒரு பயத்தோடு நடுங்கி போய் நிற்கின்ற பொழுது எல்லோரும் பிரம்மாவிடம் சென்று முறையிடுகின்றார்கள். எங்கள் வாழ்க்கையில எத்தனையோ அசுரர்களை சந்தித்திருக்கின்றோம், அவர்களால் இன்ப துன்பங்களை நாங்கள் அனுபவித்திருக்கின்றோம். ஒவ்வொரு நிலையை நாங்கள் குலைந்திருக்கும் பொழுது தெய்வம் எங்களை காத்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த விசித்திரமான ஒரு வடிவம், மனித உடல், மகிஷ தலை, எருமை தலை தாங்கிய ஒரு வடிவம். அசுரன் என்றால் இவனுக்கு ஈடே இல்லை என்று சொல்வதற்கு போல் இவன் படுத்துகின்ற பாடிற்கு அளவே இல்லை பிரம்மதேவரை என்று அவர் பாதம் படுத்திகளை காக்க வேண்டும் என்று சொல்ல பொழுது நல்லவர்கள் நலன் பொருதி பிரம்மதேவன் தன்னை தன்னை மறந்து தியானத்தில் இருந்து அவர் மனதிலே தோன்றுவதோ ஆதிசக்தியான் பராசக்தி, என் பொருட்டு எதுவும் ஆவதில்லை, நீங்கள் பராசக்தியின் பாதங்கள் படியுங்கள் என்று சொல்லிய பொழுது அவர்கள் சென்று வந்து நின்ற இடம்தான் இந்த இடம். இந்த இடம் ஒரு அற்புதமான இடங்க. என் அன்னை பராசக்தியினுடைய கொலுவிருக்கின்ற இடம். எத்தனையோ வடிவத்தில் என் தாய் காட்சியளிக்கின்றாள், காமாட்சியாக, மீனாட்சியாக, நீலதயாட்சியாக. ஆனா இந்த இடத்துல உருவம் இல்லாமல் அருவ வடிவத்திலே ஒரு பீடத்திலே இருக்கின்றாள் என் அன்னை பராசக்தி. அவர்கள் தியானிக்கும் போது அங்கிருந்து ஒரு ஒளிப்பிழம்பு கிளம்புகின்றது. விண்ணையும் மண்ணையும் தாண்டி இருக்கின்ற ஒளிப்பிழம்பை பார்த்தோம் தேவ திகைத்து பாதம் படுகின்றன. அம்மா என்னைகளை காப்பாற்று, சரணம் அகம் பிரபத்தையே எனது தேவியை நெருங்கிய பொழுது அவளுக்கு காரணம் கேட்ட பொழுது மகிஷன் என்ற அசுரனால் நாங்கள் பாதிக்கப்படுகின்றோம், கதிகலங்கி போகின்றோம், எங்களால் எந்த விதமான ஹோமங்களோ யாகங்களோ பூஜைகளோ செய்ய முடியவில்லை, உலக நலன் பொருட்டு என்றவர்கள் சொன்ன பொழுது கவலை வேண்டாம் என்று கூறி அந்த அன்னை புறப்பட்ட இடம்தான் இந்த இடம். இந்த இடம் நமக்கு தேவி பட்டணம். இந்த பட்டணம் என்றால் என்ன? கடற்கரைக்கு அருகில் இருக்கின்ற இடத்திற்கு பட்டணம் என்று பெயர். அந்த வகையில தேவி நின்ற இடம், மகிஷனை வதம் செய்த இடம் இந்த தேவி பட்டணம். நமக்கெல்லாம் தேவி பட்டணம்னா ஸ்ரீராமச்சந்திர முனி நவ கிரகங்களை மண்ணால் வடித்து வழிபட்டதுதான் நமக்கு தெரியும். ஒரு அற்புதமான இடம். என் அன்னை உலகநாயகி என்ற பெயரால் உலகை காக்கின்ற ஒரு உன்னதமான இடம்தான் இந்த இடம். இந்த இடத்திலே என் அன்னை மகிஷனை அழிக்க புறப்படுகின்றார்.
அவனோடு ஒன்பது இரவுகள் விளையாட்டாக விளையாடி அந்த அசுரனை அழிக்கின்றாள். அவனுக்கு கருணையும் புரிகின்றாள். தன் பாதத்திலே அந்த மகிஷனுக்கு ஒரு இடமும் தருகின்ற பராசக்தி இருந்த இடம். எத்தனையோ கவலைகள்ங்க. மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை போராடி கொண்டுதான் இருக்கின்றான். ஒரு நல்ல மனைவி அமைந்தாலும் நிம்மதியான ஒரு வாழ்க்கை இல்லை. நல்ல ஒரு கணவன் அமைந்தாலும் கூட ஒரு போராட்டமான வாழ்க்கை. பிள்ளைகள் அமைந்தாலும் கூட அந்த பிள்ளைகளால் பெருமை பெற முடியாத ஒரு சூழ்நிலை. ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம எரியாத நம்முடைய எதிரிகளை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை. வாழ்க்கையில எதையெல்லாம் இழக்கக்கூடாதோ அதையெல்லாம் இழந்து நாம் தண்ணீர் சிந்தும் பொழுது ஒரு முறை இந்த தேவி பட்டணம் வர வேண்டும். இந்த தேவி பட்டணம் என் அன்னை பராசக்தி துர்க்கையாக காட்சியளித்த ஒரு புண்ணிய புனித பூமி. இந்த இடத்துல என் அன்னை ஓம் கிரீம் ஜொல ஜொல சோலினி சர்வதுஷ்ட நிகிரகே கும்பட் சுவாகா துர்க்கை குழு இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு இடம் இந்த இடம் தேவி பட்டணம். தேவியின் பெயரால் ஒரு இடம் இந்த இடம். இந்த இடத்துக்கு நீங்க எல்லாம் வரணும். ஒன்பது இரவுகள் ஒவ்வொரு ராத்திரியுமே நம்ம கழித்து போகின்றோம். ஆனால் சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, என் அன்னை பராசக்திக்கு ஒரு நவராத்திரி என்று சொல்லக்கூடிய ஒன்பது ராத்திரி. ஒன்பது என்பது நவ கிரகங்கள். நவ கிரகங்கள் பாதிப்புகள் நம்மை பாடாய்படுத்தும் பொழுது பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் வந்து நின்று வழங்க வேண்டிய இடம் என் அன்னை உலக அம்மையை என்று சொல்லக்கூடிய இடம் தேவி பட்டணத்திலே மகிஷாசுர மர்த்தினி ஆலயம் என்று கேட்டால் யாருக்கும் தெரியாது. உலகநாயகி ஆலயம் என்று கேட்டால் அவர்கள் வழிகாட்டுவார்கள். ஒரே ஒரு முறைங்க, நாம் வாழ்க்கையில எதையெல்லாமோ இழக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில அறிவு, திறமை, ஆற்றல் இருந்தும் அத்தனை இழந்து நிற்கக்கூடிய ஒரு திக்கற்ற சூழ்நிலைங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு முறை இந்த நவ கிரகங்கள் வழிபட்ட, அதாவது ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியே என் அன்னை பராசக்தியை வழிபட்ட ஒரு இடம்தான் இந்த தேவி பட்டினம் உலகநாயகி ஆலயம். நவராத்திரி. இந்த நவராத்திரியில என் அன்னையின் பெருமை பற்றி சொல்வதற்கு உன ஜென்மத்துல தவமா புண்ணியமா ஏதோ ஒரு காரணம், அந்த தாயின் கருணை தானே.